வணக்கம் Anthonyin Alapparaigal. இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா, வீடியோ போட்டு 2-3 நாள் ஆயிருக்கும் கண்டிப்பாக. ஆனால் இது என்ன, வீட்டில் கொஞ்சம் வேலைகள் ஜாஸ்தி ஆயிட்டு ஆஸ்பத்திரி எல்லாம் போயிட்டு வந்தோம்னா அதனால் போட முடியல. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வளர்த்து மீன் தான் நைட்டு கொண்டு வந்தாங்க தம்பிங்க. அதை வந்து நம்ம இப்போ குழம்பு வைக்க போகிறோம்.
அது என்ன
என்னென்ன மீன் பார்த்தீங்கன்னா, இங்கே இருங்க, சூப்பரான மீனாடா.
ம்.
இந்தா ம் இந்தாருங்க, எப்படி யாரோ கைரேகை வச்ச மாதிரியா இருக்கு.
புள்ளி வலை மீன். புள்ளி வலை மீன்.
தலை மீன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செப்புளி மீன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து செங்கனி. ஏன் நல்லா இருக்குல்ல செங்கனி. இது வந்து இந்த வெலை மீன், வாய் ஊசியாக இருந்தால் ஓரிய வெலை மீன். இந்த வெலை மீன் இவ்வளோ மீன், 3 வகையான மீன் வந்து நம்ம கொண்டு வந்திருக்காங்க. இதை சூப்பராக ஆஞ்சி குழம்பு வச்சு பொரிச்சு குடும்பத்தோடு நம்ம சாப்பிட போகிறோம். வீடியோ முழுசாக பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
உரிக்கிறதா கீழே வருதாடா.
கொஞ்சம் சின்ன மீனாக இருந்தால் நம்ம இப்படியே வெட்டி எடுத்துடலாம். இது பெரிய மீன்னால இந்த பக்கம் நிறைய சதை வேஸ்ட் ஆகும்ல, அதனால இந்த மாதிரி இருக்கும். வலிக்கு நான் இந்த மாதிரி
இது கொடுவா. கொடுவா டேஸ்ட் இருக்குமே உண்மையிலேயே.
செங்கனி மீன் டேஸ்டாக இருக்கும். ஆனால் இதுவுமே மாடலு அந்த கொடுவா மாடலில் இருக்கு. என்னடா மூஞ்சில கண்ணு
கொடுவா குட்டின்னு சொல்லிடுவாங்க இதை.
அப்படியா? நிறைய இடத்துல மீன் பேர் தப்பு தப்பாக சொல்லி ஏமாத்தி தான் வித்துக்கிட்டு இருக்காங்க. கரெக்டாக சொல்கிறவன்ட்ட மக்கள் சந்தேகப்பட்டு என்னப்பா இந்த மீன் பேர் அந்த பேர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்மள்ட்டே சொல்லுவாங்க.
மீன் ஆஞ்சிட்டு வந்தாச்சு. உப்பு போட்டு உலசி கழுவிக்கலாம். போதும் குழம்பு. பார்த்தீங்கன்னா மீனை ஆஞ்சிட்டு வந்தாச்சு. குழம்பு கூட்ட போகிறோம். தேங்காய் இதான் எப்பயுமே நம்ம ஊர் ஸ்டைல் குழம்பு கூட்டம். தக்காளி,
தக்காளி, வெங்காயம், பச்சைக்காய்.
பச்சைக்காய். இந்த வாரம் சந்தையில் நல்லா பெரிய பச்சைக்காவாக இருந்தது, வாங்கிட்டு வந்தோம். அன்னைக்கு நான் அப்படி ஷார்ட்ஸில் பிரித்து காமிச்சேனா பிரிக்க முடியல. அதான் ஒரு அக்கா சொல்லியிருக்காங்க, கவர் ஸ்ட்ராங் இல்லை சுமி, நீ வீக் அப்படின்னு. நம்ம வீட்டு குழம்பு மசாலா பொடி. ஒரு கட்டத்துக்கு மேலே எனக்கே அதே டவுட்டு தான் இருக்குது, ஒருவேளை கவர் ஸ்ட்ராங்கா நான் வீக்கா அப்படின்னு சொல்லிட்டு. புளியை ஊற வச்சுருக்கோம், அதை கரைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கரைச்ச புளி.
நல்ல பிள்ளைங்க சோத்துட்ட மாட்டி.
குழம்புக்கு தேவையான உப்பு போட்டு நல்லா குழம்பை கிண்டி விட்டு தக்காளி பிசைஞ்சு விட்டுக்கலாம். குழம்பு அடுப்பில் வச்சாச்சு, அப்படியே மூடி வச்சுக்கிறோம். குழம்பு கொதிச்சு நம்மளை தானாகவே கூப்பிடும். அப்போ நம்ம வந்துக்கிறலாம், ஏன்னா வாசனை அடித்து நம்மளை கூப்பிடும். இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு அடுப்பில் கிடக்கட்டு நம்ம வந்து மீன் வந்து அதுக்கு பொரிக்க போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு பொரியல் மசாலா பொடி, அதுக்கப்புறம் லைட்டாக குழம்பு மசாலா பொடி போட்டு மீனுக்கு தேவையான அளவுக்கு உப்பை போட்டு நல்லா விளக்கிக்கோங்க.
இது அப்படியே இருக்கட்டும். நம்ம கரெக்டாக குழம்பு கொதிக்கவும் பக்கத்து அடுப்பில் தோசை கல்லை வச்சு மீன் பொரிக்கணும். ஏன்னா கொஞ்ச நேரத்துக்கு அந்த மசாலா லைட்டாக ஒரு 5 நிமிஷமாவது மசாலாவில் கிடக்கணும்ல மீன். குழம்பு வாசனை சொன்ன மாதிரியே வெளியே இருந்தேன்.
இது கொஞ்சம் அநியாயமா தெரியல.
குழம்பு வாசனை வெளியே இருந்து கூப்பிட்டுருச்சு என்னைய, வா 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 வான்னு கூப்பிட்டுருச்சு.
நீயும் பட்டக்கூடாது அவனும் பட்டக்கூடாது.
ரொம்ப நாளாச்சு உண்மையாகவே நான் குழம்பு வச்சு. பா செம்ம டேஸ்ட்டு. சரி, கையோட மீனையும் பொரிச்சிருவான். தோசை அடுப்பில் வச்சாச்சு, எண்ணெய் ஊற்றிடுவான்.
நல்ல படமா யாராட்டும்
நல்ல உடம்பா ஜஸ்ட்லி நீனும் நடந்தா எடுத்து எடுத்துக்கணும்.
விஜயகாந்த் படமா சொல்லுங்க.
விஜயகாந்த் படமா கேப்டன் சாரோட தீவிர ரசிகையா
ஏ நான் நேத்தாங்க
என்ன இருந்தாலும் நம்ம மனுஷன் எல்லாருக்குமே பிடிக்கும். அது ஏன்னு
எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
மாட்டியா சுமித்ரா? ஏன் மாட்டியா?
இங்கேரு பூரா டெய்லி பாட்டு தந்தன தந்தன தை மாசம் தான்.
சுமித்ரா,
காலையில நான் ஜஸ்லினு பெரியப்பா 3 பேரும் உட்காந்து விஜயகாந்தை பற்றி பேசிக்கிட்டு இருந்தோம்.
சுமித்ரா, கையெல்லாம் ஏமாத்தியாடி?
அவர் எவ்வளோ நல்லது பண்ணாரு, இப்படி இருக்காரு, கருடன் பறந்தது அவருக்கு மேலே அப்படின்னு.
ஏய்
எண்ணெய் நல்லா காஞ்சிட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே நம்ம விரைய வச்சது அப்படியே இருந்துச்சு, எடுத்து போட்டுக்கலாம். செங்கனி, செப்புளி, இலை மீன்.
என் பேர்லாம் அறிவு.
செங்கனி தான் சொன்னேன், ஜஸ்லின் எப்போ சொன்னேன்? மீன் ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு, பட்டப்படுறேன்.
சரி, அதில் என்ன தெரியும்?
என்னடா
அது எப்படி பிறகு
நான் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்குவேன். தோசைக்கல் நிறைய மீன் போட்டாலும் கீழே விடாம பரட்டிடுவேன்.
தோசை கிலோ வந்துடுவேன்.
தோசைக்கல்லோட கீழே போட்டு பரட்டிடுவேன். நான் செப்புளி சண்டைக்கு வராடா மொத்தமாக
நீ ஒரு பேசி நிற்கிறேன்.
கால் பக்கம் வேகணும்ல, அவ்வளோ வேணும் நின்றுட்டான். பயங்கரமாக அடிச்சு வச்சிட வேண்டியதான். சட்னி குழம்பு காஞ்சிருச்சு, இறக்கி வச்சுட்டு தாளிக்க போகிறோம். தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றி கடுகு, எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுக்கிறோம். சின்ன வெங்காயம், கருவேப்பிலை. வெங்காயம் நல்லா பொன்னிறமாகட்டும். எடுத்து வச்சு தாளிப்பு ரெடி ஆயிருச்சு. தாளிச்சு உடனே மூடிடணும், அந்த வாசனை வெளியே போகவே கூடாது. அப்பதான் குழம்பு மணமாக இருக்கும்.
ரொம்ப நாள் கழிச்சு வீடியோக்குள்ள வரேன். இவ்வளோ வரதில்ல, எதுனாலும் எங்கள் மாமா இல்லை.
அவன் ரொம்ப வருஷம் கழிச்சு வீடியோக்குள்ள வரான் ஒருத்தன்.
அது ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு பெரிய கதை.
ஏன்
அதெல்லாம் சங்கட்டமாக இருக்கு. ஏன்னா அவங்க தூத்துக்குடி படம் பார்க்க போயிட்டாங்க எங்களெல்லாம் விட்டுட்டு. ஒரே சங்கட்டமாக இருக்கு.
விட்டுட்டு போனா நீ இங்கே இருக்கணும். ஊருக்கு போயிட்டு ஒரு வாரம் கழிச்சு வந்தா
ஊருக்கு போயிட்டு அதனால விட்டு போனாங்க.
எவிரான்ட்ட வாங்கு, எவிரான்ட்ட வாங்கு, எவிரான்ட்ட வாங்கு.
இல்லாட்டா என்ன கூட்டு போயிருப்பாங்க. இவனை கூப்பிட்டு இவன் போகலைங்க.
இவன் தான் போக மாட்டேன்னு சொல்லிட்டான்.
நானா இருந்தா ஓடிருப்பேன்.
ஆ
நீ ஒரு வீணா போனவன்.
விக்ரம் படம் ரிலீஸ் ஆனதுனால போயிருக்காங்க.
அப்படி குழம்பு வாசனை எப்படி வருதா?
வணக்கம்ல.
ஆளுக்கு நிறைய பேர் போதில்ல, அதான்டா நான் போகல.
எனக்கு அப்படியே சரி குழம்பு நிறைய ஊற்றி பச்சைக்காய் ஊற்று, பச்சைக்காய் போடு, பச்சைக்காய் போட்டுனா அப்படியே கலர்லாம் இருக்கும்.
பச்சைக்காய் ஊத்தையா? இந்தா, எவ்வளோ பெரிய பச்சைக்காய் பாரு, 2-3 பச்சைக்காய் சமம். அந்த ஏத்து
இந்த எல்லாமே நல்லா இருக்குங்க.
நாங்கடா உங்களுக்கு எவரானும் எந்த மீன் எடுத்துன்னு வேணும் எடுத்துக்கா.
சுட சுட
சூட குழம்பு வைக்கலையே.
நல்ல வேலை.
சூடக்குழம்பு மனம் வருது ஜஸ்கிலீனா.
காலையிலேருந்து காத்ததுக்கு சரியான சாப்பாடு.
ஏன் ஊர்லேருந்து பட்னியாக வந்து
சூடக்குழம்பு மனம் வருது.
ஆமாம், சாப்பிடவே இல்லைல்ல காலையில். அப்படியே
காலையில வெளியே
காலையில் சாப்பிடலையே.
கிளம்பிட்டேன்.
வாங்கினேன்.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் மேக்கியை முக்குனேன். என்னடா பொய் சொல்கிற?
அதெல்லாம் ஒரு சாப்பாடாக்கா.
சாப்பாடு இல்லை, ஸ்நாக்ஸ் மாதிரி மேலே.
அது ஸ்நாக்ஸ்.
அது ஸ்நாக்ஸ். சாப்பாடுனா எதுன்னு தெரியுமா உங்களுக்கு? இதுதான் சாப்பாடு.
நாளைக்கு சொன்னேன்ல, ஒருத்தர் வெயிட் லாஸ் பண்ண சொல்லி ஓட்ஸ் சாப்பிடுன்னு சொன்னதுக்கப்புறம் ஓட்ஸ் சாப்பாட்டுக்கு முன்னாடியே சாப்பாட்டுக்கு பின்னாடியே எனக்கு பேரை சொல்ல மாட்டேன், சொல்றேன் காமெடியை. சாப்பாட்டுக்கு முன்னாடியே சாப்பாட்டுக்கு பின்னாடி சாப்பிடணுமா ஓட்ஸை?
ஓ மாத்திரைக்கு மாத்திரைய சாப்பாட்டுக்கு முன் சாப்பாட்டுக்கு பின் சொன்ன மாதிரியவா?
நல்ல ஒரு கேள்வி தானே அது இருந்தாலும்.
முன்னால் போனோம்னா கிமு கிபின்னு சொன்ன மாதிரி.
சாப்பாடே ஏன்டா சாப்பிடணும்? நீ அதையும் சாப்பாட்டுக்கு முன்னே பின்னையான்னு கேட்டீங்கன்னா
மாமா அதுதான் உனக்கு சாப்பாடு.
மீன் சூப்பரா இருக்கு, பொரிச்ச மீன்.
எல்லாம் கலந்து 3 வகையான மீனை மொத்தமா கலந்து போட்டு குழம்பு வச்சு கலந்து போட்டு பொரிச்சு.
கலவை மீன்,
எது கலவை மீனாய்? டேய் கலவை மீனா?
விலை மீன் குழம்புல படம் கரெக்டாக கண்டுபிடிப்பேன் எல்லாமே.
அது எல்லாருக்குமே தெரியும்.
நான் தோசைக்கல்ல வைக்கும் போது சொன்னேன், இது வெலை மீன், இது செங்கனி மீன் அப்படின்னு சொன்னேன்.
அதை நான் கவனிச்சிட்டேன், அதனால அதை தெளிவாக எடுத்துட்டேன்.
இது பேர் என்ன? இந்த மீன் பேர்
இதான் செங்கனி வாழு,
இந்த மீன் வாழ்.
அவன் அவன் இவன்
இந்த மீன் யார் சொன்ன?
அது விலை மீன்.
இல்லடா, அவன் இவன்.
பருத்தி விலை.
அதான் சொல்கிறேன், ஏன்னா அது மட்டும் கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு.
நம்மளுக்கு ஆன பிறந்ததெல்லாம் மீன் பேர் சொல்லுது, நம்மளுக்கு தான் தெரிய மாட்டேங்குது.
குழம்புல நம்மளுக்கு தானா, நீ எதையும் கண்டுக்கிறாம இருக்கையா?
அப்படி கிடையாது. ஒரு ஆள் நான் தான் உனக்கு முன்ன பிறந்தவன் சொன்னாலே ஏற்றுக்கிற முடியாது. அந்த வேலையை யார் முன்ன பார்த்தாலும் தான் பேச.
அனுபவம்.
முன்ன பார்த்தாலும் எக்ஸ்பீரியன்ஸ் யார் இருக்கிறாங்க அதை அந்த மீனை கழிச்சாலுக்கு தான் இருக்கும்.
ஏன் அனுபவம்? அவன் கடலுக்கு போறவன், கடல்ல ஆயிரக்கணக்கான மீனை பாப்பான். நீ பாத்திருக்கியா? நான் பாத்திருக்கானா?
ஏதோ நாங்கள் சில்லறை தரமா கொண்டு வர மீன் தான் நீ சமைச்சு தின்னிய.
சமைச்சு அதுவும் கறிவிட்ட மீன்.
நம்ம கொண்டு வர்றோம்
ஏதோ வீடியோவுக்கு நல்ல மீன் ஒரு நாலஞ்சு வருது. அது வீடியோவுக்கு தான் நல்ல மீன் பார்க்குறோம்.
சரி, நல்ல மீன் நல்ல மீன் கேட்கீங்கல்ல.
எல்லா மீனையும் நம்ம எடுத்துட்டோம்னா அப்புறம் என்னத்தை வச்சு விற்கும்?
நல்ல மீனை பூரா நம்ம எடுத்துட்டோம்னா
சரி இருங்க இருங்க.
நம்ம என்ன எப்படி விற்க முடியும்?
நல்ல மீன் இருக்குல்ல, நல்ல மீன் நல்லா இருக்குமா கறிவிட்ட மீன் நல்லா இருக்குமா?
நல்லா தானே இருக்கும்.
அது ஏன்
கறி விட்டு நம்மளுக்கு தான் தெரியும் எதுக்காண்டி கறி விட்டு இருக்கு. நல்ல மீன் அப்படி
மீன் நல்ல மீன் பார்த்து தான் அது கடிக்கவே செய்யும்.
டேஸ்டா இருக்குங்கிறதெல்லாம் கடிக்குமா?
அதனால தான் அந்த மீன் நல்லா இருக்கும்.
சொல்லுவாங்க, அணில் கடிச்ச பழம் தான் ருசியா இருக்குங்கிற மாதிரி மீன் கடிச்ச மீன் தான் ருசியா
அந்த மாதிரி தான்
டேய் பசிக்குது எனக்கு.
இருக்குமா?
ஏன்னு
சாப்பாடு எப்படா இருக்கு?
சாப்பாடு சூப்பராக இருக்கு.
சாப்பாடு சூப்பராக இருக்கும்.
குழம்பு ஊற்றி ஊற்றி குடிச்சிட்டே இருக்கலாம் போல.
ஏன் சட்டையை தூக்கி வீட்டுக்குள்ள அடுப்பிட்டுக்குள்ள இங்கே இரு. என்னடா ஆட்டுக்கால் சூப்பாடா இல்லை நண்டு சூப்பா குடிச்சுக்கிட்டே
வாயில ஊத்துறாங்க.
ஆனால் குழம்பு அப்படி கட்டியா ரசம் மாதிரி ஊற்றி சாப்பிடுவேன்.
இருக்கீல்லடா.
ஏன்னா அது ரொம்ப பிடிக்கும்
நம்ம மசாலா பொடி பத்தி சொல்லுங்கடா, உரைக்கெல்லாம்
குழம்பு.
நீ குழம்பே இந்த பாடுபடுத்துனா
செய்யாது.
சின்ன பிள்ளையவே நிறைய ஊற்றுவீங்களா? அப்படி இருக்கு நம்ம மசாலா.
டேய் குழம்பே இந்த பாடு. இப்போ சட்னி சாம்பார்லாம் எப்படி தான் சாப்பிட்ற?
காரம் எதுவும் அதிகபட்சம் எதுவுமே சேர்க்க மாட்டோம்லடா. நார்மலாக என்ன வேணுமோ அது மட்டும் போடுவோம்.
இதே இட்லியா இருந்திருக்கான் வெள்ளைக்கு குழம்பு ஊற்றி சவச்சிடலாம்.
அடுத்த
நான் ஸ்ட்ரைட்டாக இருப்பான். சோறுனால வந்து தடு தடு சாப்பிட்றான்.
வேற காரம் ஏதாவது கொண்டு வரேன். புளியில தண்ணி வச்சு தெரியல.
காராவா புளியா தண்ணியா வச்சிருவோம், எடுத்துட்டு வா.
ம்
தண்ணி காராவா எடுத்துட்டு வா. சூப்பரா புளியா தண்ணி வச்சு தரேன்.
தேனா இருக்கும்.
சரி, கேமரா ரொம்ப அழுகுறாங்க எனக்கு தெரியுது. சுமித்ரா வீடு முடிச்சுட்டு பாவமா தெரியுது.
இன்னைக்கு சூப்பரா வந்து தம்பிங்களுக்கு வந்து நம்ம சாப்பாடு கொடுத்து அழகு படுத்தாச்சு.
கேமரா எடுக்கிற வேண்டியவன் உட்காந்து தின்னுக்கிட்டு இருக்கான்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணி.
பசி ஓவர் ஆயிடுச்சு. இல்ல என் சப்ஸ்கிரைபர்லாம் கேட்டுட்டே இருந்தாங்களா, அதனாலதான் எனக்கு இவ்வளோ வந்து
யாரு பார்த்த சப்ஸ்கிரைபர் ஓடி போயிருங்க அங்கிட்டு. நல்லா தாங்கல.
சும்மா பொய் சொன்னேங்க, வேற ஒன்றும் இல்லை.
இப்போ பாரு, அந்த பச்சை சாறு அண்ணனை கேட்டதை சொல்லுங்க. கமாண்டெல்லாம் உனக்கு வரும் பாருங்க.
அந்த அண்ணன் யாரு எப்படி அந்த அண்ணன் யாருன்னு நிறைய பேர் கேட்டுருவாங்க. ஏன்னா நம்ம சேனல்ல அவனை அதிகமாக பார்த்துருக்கீங்க.
நீ தான் சொல்லிடுது யாருன்னு
இவன் யாருன்னு பார்த்தா ஜஸ்ட்லியோட தம்பி, உங்கள் மீனோட மச்சனே.
கூட பிறந்த
ஆமா, சூப்பரா எனக்கு வந்து ஆமாடா.
ஐயோ தாங்க முடியல.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம வந்து எனக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
மீண்டும் மறுபடியும் சந்திப்போம். பாய்.